குரங்கோட குழந்தை குரங்கோட அம்மாவை புடிச்சுக்குமா, இல்ல அம்மா வந்து தன் குழந்தைய புடிச்சுக்குமா? அவங்க அம்மா வந்துட்டு தாவி தாவி குதிச்சு போறது மேலதான் கான்சென்ட்ரேஷன் இருக்குமே தவிர குழந்தைய பாத்துக்காது. குரங்கு குழந்தைதான் அவங்க அம்மாவை கட்டியா புடிச்சிட்டு இருக்கும். அந்த குழந்தையோட அம்மாக்கு நம்பிக்கை என்ன, அவங்க குழந்தை கட்டியா புடிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம நம்மளோட குருவை நம்புறது சில நேரம் நம்பாதது, சில நேரம் நம்புறது, சில நேரம் நம்பாம இருக்கிறது. இப்படி டவுட்ஃபுல்லா எப்போ இருப்போமோ அப்போ கண்டிப்பா ரோட்ல இருக்கிற மண்ணு மாதிரி கிடப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு பிராங்கா சொல்லியிருக்காங்க பாருங்க. குள்ள நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம யாரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம முதல்ல பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, எண்ணங்கள் இருக்கு இல்லையா, அது பாசிட்டிவ் தாட்ஸாவும் இருக்கலாம், நெகட்டிவ் தாட்ஸாவும் இருக்கலாம். ரெண்டுத்தையும் நம்ம வந்துட்டு ஸ்டாப் பண்ணணும். குரு இல்லாத கல்வி வந்துட்டு பார்வையற்ற கல்வி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? குரு அப்படிங்கிறது இருந்தாதான் அந்த பர்டிகுலர் கல்வியை நம்ம கத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சோ நமக்கு எல்லாருக்கும் குரு யார் மாஸ்டர்ஸ்? நம்ம பத்ரிஜி சார் தானே. எல்லாருக்கும் வணக்கம் மாஸ்டர்ஸ், எல்லாரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்ம எதை பத்தி பேசலாம் அப்படின்னா ஆச்சாரிய சாங்கத்தியம், அத பத்தி நம்ம வந்து பேசலாம் மாஸ்டர்ஸ். சோ நம்ம எல்லாருமே நம்மளோட குருவோட இருக்கணும், குருவோட சாங்கத்தியம், குருவோட பேசணும் அப்படிங்கிறது தான் ஆச்சாரிய சாங்கத்தியம். ஓகேவா மாஸ்டர்ஸ்? அந்த தலைப்புல பத்தி நம்ம இன்னைக்கு வெவ்வேறு மாஸ்டர்ஸ் அத பத்தி என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஓகேவா? சோ ஃபர்ஸ்ட் ஸ்ரீ வீர பிரம்மேந்தர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கிறத ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல நம்ம பார்க்கலாம். కోతి పిల్ల రీతి గురువుతో నుండిన శిష్యులకును సుంత చేటు రాదు, నమ్మి నమ్మకున్న దుమ్ముపాలవుదురు விஸ்வதாபிராம காளிகாம்ப ஹம்ச காளிகாம்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. என்ன கோதி பிள்ளை ரீதி அப்படின்னா, கோதி அப்படின்னா குரங்கு மாஸ்டர்ஸ். ஓகேவா? குரங்கோட குழந்தை குரங்கோட அம்மாவை புடிச்சுக்குமா, இல்ல அம்மா வந்து தன் குழந்தைய புடிச்சுக்குமா? எல்லாருக்குமே தெரியும் இல்லையா, நம்ம பார்த்திருப்போம். அவங்க அம்மா வந்துட்டு தாவி தாவி குதிச்சு போறது மேலதான் கான்சென்ட்ரேஷன் இருக்குமே தவிர குழந்தைய பாத்துக்காது. ஆனா அந்த குரங்கு குழந்தைதான் அவங்க அம்மாவை கட்டியா புடிச்சிட்டு இருக்கும் இல்லையா? ஏன்னா அந்த குழந்தையோட அம்மாக்கு நம்பிக்கை என்ன, அவங்க குழந்தை கட்டியா புடிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல அந்த குழந்தை வந்து கட்டியா புடிக்கல அவங்க அம்மாவனா அது கண்டிப்பா உயிரோட இருக்காது இல்லையா?
சோ இங்க என்ன சொல்ல வராரு, குழந்தையோட குரங்கு எப்படி தன் அம்மாவை அவ்வளவு கட்டியா புடிச்சிட்டு இருக்கோ அதே போல நம்ம எல்லாருமே நம்மளோட குருவை அவ்வளவு கட்டியா புடிச்சுக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஓகேவா மாஸ்டர்? சோ நம்ம பாருங்க, நம்மளோட குரு கிட்ட நம்ம எவ்வளவு கட்டியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, சோ அவரோட இணைந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அப்படி ஒரு வேலை இருந்தா அந்த சிஷ்யர்களுக்கு சுந்த சேட்டு ராது அப்படின்னா கொஞ்சம் கூட கடுகளவு கூட எந்த ஒரு நஷ்டமும் வராது அப்படிப்பட்ட சிஷ்யர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு கிளியரா சொல்லியிருக்காங்க பாருங்க. சோ அப்ப நம்மளோட குருவை புடிச்சுக்கிட்டாலே போதும், நமக்கு எந்த ஒரு நஷ்டமும் வராது மாஸ்டர்ஸ். அதுதான் அவர் சொல்லியிருக்காரு. மூணாவது லைன் பாத்தீங்கன்னா, நம்மி நம்மக்குன்னா தும்ம பாலவுதுரு. என்ன அப்படின்னா நம்மளோட குருவை நம்புறது சில நேரம் நம்பாதது, சில நேரம் நம்புறது, சில நேரம் நம்பாம இருக்கிறது. இப்படி டவுட்ஃபுல்லா எப்போ இருப்போமோ அப்போ கண்டிப்பா ரோட்ல இருக்கிற மண்ணு மாதிரி கிடப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு பிராங்கா சொல்லியிருக்காங்க பாருங்க. ரோட்ல மண் இருந்தா அது யாருக்காவது பிரயோஜனம் இருக்கா? இல்ல இல்ல இல்லையா? அது போல ஆயிடுவீங்க அப்படின்னு சொல்றாங்க. எப்போ நம்ம ஒருவேளை குருவை நம்பிட்டு நம்பாம சில நேரம் இருந்தா அப்படி ஆயிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. இங்க நம்பிக்கை அப்படிங்கிறது எவ்வளவு கிளியரா சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம பத்ரிஜி சார் வந்துட்டு நம்ம இந்த ஸ்பிரிச்சுவல் பிரகாரமா எப்பயுமே என்ன சொல்வாங்க, நம்மளோட குரு யாருன்னு சொல்லுவாங்க. நம்ம குரு வந்துட்டு நம்மளோட மூச்சு காற்று இல்லையா? சோ நம்மளோட குருவை எப்படி புடிச்சுக்கணும், கெட்டியா புடிச்சுக்கணும். சோ நம்மளோட மூச்சு காற்று மேலேயே நம்ம ஃபுல்லா கவனமா வைக்கிறது தான் நம்ம தியானம் இல்லையா? சோ இங்க நம்மி நம்ம குன்னா, நம்புறது நம்பாம இருக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அதுக்கு மீனிங் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மாஸ்டர்ஸ், இப்போ நம்ம தியானம் செய்யறேன், சில பேருக்கு வந்து தேர்ட் ஐ ஆக்டிவேட் ஆகும், சில பேருக்கு ஆக்டிவேட் ஆகாமலும் இருக்கலாம், அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாம இருக்கலாம். சில பேருக்கு ஆஸ்ட்ரல் பாடி ரிலீஸ் ஆகும், சில பேரு அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து சம் பீப்புளுக்கு அவங்களுக்கு வந்து என்ன சொல்றது, பெயின் வரும், பாடி வந்து ரொம்ப டைட்டா இருக்கிற மாதிரியோ ரொம்ப ஹெவியா இருக்கிற மாதிரியோ ஃபீல் பண்ணுவாங்க. சில பேருக்கு வராது. எல்லாருக்குமே கண்டிப்பா வரணும் அப்படிங்கிறது கிடையாது. சில பேருக்கு வரலாம், சில பேருக்கு வராமலையும் இருக்கலாம். அதுவும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். சோ அவங்களுக்கு தேர்ட் ஐ இருக்கு, எனக்கு இல்ல, சோ நான் இதை எப்படி நம்புறது அப்படின்னு சொல்லிட்டு நம்பலாமா வேண்டாமா அப்படின்னு நம்ப இருக்க கூடாது. அததான் அவங்க மூணாவது லைன்ல சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி டவுட்ஃபுல்லா இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம வந்துட்டு நஷ்டம்தான் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க மாஸ்டர்ஸ். சோ நம்ம அதனால இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்ல வராரு, நம்மளோட குருவோட ரொம்ப டைட்டா புடிச்சுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும், தியானம் செய்யணும். ஏன்னா நம்ம குரு யாரு, நம்மளோட மூச்சு காற்று தானே. சோ அந்த காற்றை வந்துட்டு நம்ம கவனிக்கணும், தியானம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்லோகத்துல ஸ்ரீ வீர பிரம்மேந்தர் தெளிவா சொல்லியிருக்காரு மாஸ்டர்ஸ்.
ஓகே, நெக்ஸ்ட் என்ன இன்னொரு ஸ்லோகத்துல பார்க்கலாம். నిను నీ వెరుగక నెంచిన మనమున్న సంకల్పములను మానవలేరు అనుమాన రహితముగా మరి వినయంబుగా గురును బట్టి వెతుకుము வேமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்லோகத்துல யோகி வேமன் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்காரு. என்ன இதுக்கு அர்த்தம்னு பாத்தீங்கன்னா, நினு நீ வெறுகக்கா அப்படின்னா நமக்குள்ள நம்ம, ஓகேவா, நமக்குள்ள நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம யாரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம முதல்ல பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, முதல்ல எண்ணங்கள் இருக்கு இல்லையா, அது பாசிட்டிவ் தாட்ஸாவும் இருக்கலாம், நெகட்டிவ் தாட்ஸாவும் இருக்கலாம். ரெண்டுத்தையும் நம்ம வந்துட்டு ஸ்டாப் பண்ணணும். ஓகேவா? அப்போ என்ன அர்த்தம்? எண்ணங்களே இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. எப்போ நமக்குள்ள நம்ம போகணும்னா, நம்ம யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா என்ன பண்ணணும்? முதல்ல நம்மளோட எண்ணங்கள் எல்லாம், அது பாசிட்டிவ் தாட்ஸ் ஆகட்டும் நெகட்டிவ் தாட்ஸ் ஆகட்டும், ரெண்டுத்தையுமே ஸ்டாப் பண்ணணும். ஓகேவா? ஸ்டாப் பண்ணிட்டு என்ன செய்யணும்? அங்க வந்து நம்மி நம்ம குன்னான்னு சொன்னாங்க இல்லையா, இங்க பாருங்க, அனுமான ரஹித முகா அப்படின்னா டவுட்ஃபுல்னஸ். ஓகேவா? டவுட்ஃபுல்லா இருக்க கூடாது, நம்புறது நம்பாம அப்படி இல்லாம நம்பிட்டு நம்பிக்கையோடு இருந்து, அதோட இங்க இன்னொன்னு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வினயம்புகா அப்படின்னா நம்ம ரொம்ப பணிவோடு. ஓகேவா? என்னென்ன பண்ணணும்? நமக்குள்ள நம்ம யாரு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா முதல்ல நம்ம எண்ணங்களை ஸ்டாப் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம டவுட்ஃபுல்லா இருக்க கூடாது. மூணாவது அதோட நம்ம ரொம்ப பணிவோடு தான் நம்மளோட குருவை யாரு அப்படின்னு சொல்லிட்டு தேடணும். ஓகேவா மாஸ்டர்ஸ்? சோ குரு யாரு அப்படின்னு இந்த மூணு விஷயத்த பண்ணி நம்ம குருவை தேடணும் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு குரு அப்படிங்கிறது கரெக்டா நமக்கு கிடைப்பாங்க. ஓகேவா? அதுதான் இங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்னன்னா, குருனு பட்டி வெத்துக்குமு வேமா அப்படின்னா, இங்க ஏன் குருவை வந்து இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாருக்குமே மாஸ்டர்ஸ் ஒரு கல்வி, எந்த கல்வியாவது இருக்கலாம், அது கத்துக்கணும் அப்படின்னா குரு அப்படிங்கிறவங்க ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் சங்கீதம் கத்துக்கணும்னு வச்சுக்கோங்க. கண்டிப்பா சங்கீதம் குரு கிட்ட தானே நான் போய் கத்துக்கணும். ஒரு பியானோ கத்துக்கணும், பியானோ குரு கிட்டதான் கத்துக்கணும். கிரிக்கெட் கத்துக்கணும், என்னோட குரு கிட்டதான் கத்துக்கணும். அதே போல ஆன்மீகமா இருந்தாலும் ஒரு குரு கிட்டதான் நம்ம ஆன்மீகத்தையும் இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டியும் கத்துக்க முடியும் மாஸ்டர்ஸ். அததான் இங்க சொல்லியிருக்காங்க. குருகுலேனி வித்யா குட்டி வித்யா. பாருங்க, குரு இல்லாத கல்வி வந்துட்டு பார்வையற்ற கல்வி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? குரு அப்படிங்கிறது இருந்தாதான் அந்த பர்டிகுலர் கல்வியை நம்ம கத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சோ நமக்கு எல்லாருக்கும் குரு யார் மாஸ்டர்ஸ்? நம்ம பத்ரிஜி சார் தானே. சோ நம்ம யார் கூட இருக்கணும், யாரை நம்பி இருக்கணும் அப்படின்னா நம்மளோட குருவை கட்டியா புடிச்சுக்கிட்டு அவர் மேல ஃபுல்லா நம்பிக்கை கொண்டு இருந்தா நம்ம யாரு அப்படிங்கிறத நம்ம ஈஸியா தெரிஞ்சுப்போம் மாஸ்டர்ஸ். ஓகேவா? அததான் இந்த ஸ்லோகத்துல யோகி வேமன் அவர்கள் கிளியரா நமக்கு சொல்லியிருக்காரு. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்லோகத்துல గురువు చెప్పు విద్య గురునకు తెలుసు, గురువు చెప్పు విద్య గురువు ఎరుగు, గురువు మహిమ పరమ గురువులకు తెలియు, விஸ்வதாபிராம வினுரவேமா. இதுல பாருங்க, குரு சொல்ற கல்வி, வித்யா அப்படின்னா கல்வி இல்லையா? குரு என்ன சொல்றாரோ அது குருவுக்கு தெரிஞ்சுதான் சொல்றாரு. அவர் சொல்றது எல்லாமே அவருக்கு கரெக்ட் அப்படின்னு தெரியும், அதனாலதான் அவர் வந்து சொல்றாரு. பாருங்க, இதுக்கு நம்ம பத்ரிஜி சார் இங்கேயும் எக்ஸாம்பிளா எடுத்துக்கலாம். சார் சொல்றது கரெக்ட் தான். நம்ம அது வந்து சரி சார் சொல்றது கரெக்டா இல்லையா அப்படிங்கிறதுக்கு நான் இவ்வளவு நேரம் சொன்னேன் இல்லையா சாரை பத்தி, அது அவரு சும்மா சொல்றது மட்டுமா, அவர் வாழ்ந்தும் காட்டியிருக்காங்க, அதோட பலன் நம்ம டைரக்டாவே பாத்திருக்கோம் இல்லையா? சோ அப்போ இதை எல்லாம் வச்சு நம்ம நம்பணும். என்னன்னு, குரு என்ன சொல்றாங்களோ அது கண்டிப்பா அவங்களுக்கு தெரிஞ்சுதான் சொல்றாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து நம்பணும் மாஸ்டர்ஸ். மூணாவது லைன் பாருங்க, குருவு மகிமா பரம குருவுக்கு தெரியும் அப்படின்னா ஒரு குருவின் மதிப்பு, அவரோட வேல்யூ அது யாருக்கு தெரியும்னா பரம குருவுக்கு தான் தெரியும். ஓகேவா? இங்க மாஸ்டர்ஸ் சார் எப்பயுமே சொல்வாரு, நான் உங்க குரு இல்ல அப்படின்னு தான் சொல்வாரு. கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? நான் எப்பயுமே சார் தன்னை வந்துட்டு நம்மளோட குருவா சொன்னதே இல்ல. உங்க குரு யாரு அப்படின்னா உங்க குரு உங்க மூச்சு காற்றுதான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ அந்த குருவை நமக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணது யாரு, நமக்கு சொல்லி கொடுத்தது யாரு? பத்ரிஜி சார். சோ நம்மளோட குரு வந்துட்டு மூச்சு காற்று, பரமகுரு வந்துட்டு அதை சொல்லி கொடுத்தவரு. சோ பத்ரிஜி சார் தான் நம்ம எல்லாருக்குமே பரமகுரு. ஓகேவா மாஸ்டர்ஸ்? சோ ஏன்னா எல்லாருக்குமே எத்தனை பேருக்கு இந்த ஆனாபான சதி மெடிடேஷன் பண்ணதால, அந்த குருவோட இருந்ததால எவ்வளவு மிராக்கிள்ஸ், எவ்வளவு எக்ஸ்பீரியன்சஸ் நம்ம அடைஞ்சிருக்கோம் இல்லையா? நெக்ஸ்ட் நம்ம குரு வந்து இந்த இதுதான் நமக்கு சொல்லி கொடுத்திருக்காரு இல்லையா? இப்போ ஏன் அவர் வந்துட்டு நான் உங்க குரு கிடையாது, மூச்சு காற்றுதான் உங்க குருன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்ப பாருங்க மாஸ்டர்ஸ், நமக்கு மத்த அவரு எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் எவ்வளவு பெரிய மாஸ்டரா இருந்தாலும் அவங்க நமக்கு ஒரு அறிவுரை சொல்றதுக்கும் நமக்குள்ள ஒரு மெசேஜ் வந்து நம்ம தானா மாறுறதுக்கும் நிறைய சேஞ்சஸ் இருக்கு. கரெக்டா? எவ்வளவு மத்தவங்க சொல்லி நம்ம கேட்டா ஒரு லைட்டா ஒரு கார்னர்ல ஒரு ஜஸ்ட் ஒரு கொஸ்டின் மார்க் மாதிரி இருக்கும், இது கரெக்டா இல்லையா, உண்மையா, எப்படி நம்பலாமா வேண்டாமான்னு. ஆனால் நமக்குள்ள நமக்கு வந்தா அது வந்துட்டு அது பேரு தான் பிரத்யக்ஷ ஞானம் சொல்லுவாங்க. வெளியில இருந்து வர ஞானம் வந்துட்டு பரோட்ச ஞானம். ஓகேவா? சோ அதனாலதான் பத்ரிஜி சார் என்ன நம்பாதீங்க, நான் உங்க குரு கிடையாது, உங்க குரு உங்க மூச்சு காற்று. எப்போ நம்ம அந்த ஆனாபான சதி மெடிடேஷன் பண்றோமோ, நம்ம மூச்சு காற்றை கவனிக்கிறோமோ, கண்டிப்பா நமக்கு வந்து எண்ணங்கள் இல்லாத நிலைக்கு போய் நிறைய நம்ம காஸ்மிக் எனர்ஜி வாங்கிக்கிட்டு, நிறைய மாஸ்டர்ஸ் வந்து சொல்லுவாங்க எனக்கு இன்ட்யூஷன் நிறைய தியானம் செய்ய செய்ய ரொம்ப மெசேஜஸ் வருதுன்னு சொல்லிட்டு, அதுதான் இன்ட்யூஷன். நமக்குள்ளேயே நம்ம அந்த குரு வந்து கைடன்ஸ் கொடுப்பாங்க.
அதுதான் இம்பார்ட்டன்ட். ஓகேவா? சோ அப்ப நம்ம ஈஸியா அதன் வழியில நம்ம போக முடியும். சோ அதுக்கு நம்ம இந்த பரோட்ச ஞானம் வெளியில இருந்து சொல்ற, இப்போ இந்த கிளாஸை வச்சுக்கோங்க, நான் சொல்லி நீங்க கேக்குறீங்க, நம்ம வந்துட்டு மித்த இன்னொரு மாஸ்டர் சொல்றது கேக்குறோம், இது எல்லாமே பரோட்ச ஞானம். இது தவறா அப்படின்னா நோ, இதுவும் இருக்கணும். ஏன்னா இப்போ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா தானே நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால செய்ய முடியும். அப்ப தியானம் செஞ்சோம்னா நம்ம பிரத்யக்ஷ ஞானத்தை நம்ம அடைவோம். சோ நம்ம குருவோட என்ன சொன்னாலும் அது அவருக்கு தெரிஞ்சுதான் சொல்வாங்க. அதை நம்ம பிளைண்டா நம்ம நம்பிக்கையோடு ஃபாலோ பண்ணணும் மாஸ்டர்ஸ். ஓகேவா? அதுதான் யோகி வேமனா கிளியரா இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்காரு. அடுத்து இன்னொரு ஸ்லோகம் மாஸ்டர்ஸ். గురుని శిక్ష లేక గురుతెట్లు కలుగును అజునకైన వాడి అబ్బకైనా తాళపు చెవిలేక తలుపెట్లు ఊడును విశ్వదాభిరామ వినురవేమ. அப்படின்னா என்னன்னா, குருని சிக்ஷ லேகா குருதெట్లు கலுகுను. இப்போ குரு பயிற்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த ஸ்லோகத்துல. அதுதான் நான் சொன்ன மாதிரி, இப்போ சங்கீதம் நான் கத்துக்கணும், நான் சங்கீதம் குரு கிட்ட வந்துட்டு பயிற்சி எடுத்தாதானே எனக்கு சங்கீதம் பெர்ஃபெக்டா வரும். சோ அந்த குருவின் பயிற்சி எனக்கு கண்டிப்பா வேணுமா இல்லையா? அதுதான் இவர் சொல்லியிருக்காங்க. குருவின் பயிற்சி எப்போ இருக்குமோ அப்போதான் நம்ம வந்துட்டு என்ன செய்யணும், எது கரெக்ட் எது ராங் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடையாளம் கண்டுபிடிச்சு நம்ம வாழ்க்கையில அதன்படி நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு போக முடியும் மாஸ்டர்ஸ். ஓகேவா? சோ குருவோட பயிற்சி கண்டிப்பா நமக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? இப்போ அஜுனகைனா வாடி அப்பகைனா அப்படின்னா என்ன மீனிங்னா, அஜுனகைனா அப்படின்னா பிரம்மருக்கு, பிரம்மருக்காகட்டும் அவரோட அப்பாக்காகட்டும் யாரா இருந்தாலும் குருவின் பயிற்சி கண்டிப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா இதுல சொல்லியிருக்காங்க. தாளப்பு செவிலேக்க தழுப்பெட்ல ஊடணும். எவ்வளவு லைக் இந்த ஸ்லோகம் எல்லாம் பாருங்க மாஸ்டர்ஸ், குழந்தைங்க கேட்டா கூட ஈஸியா புரிஞ்சுக்க முடியும், அவ்வளவு பிராங்கா சொல்லியிருக்காங்க. தாளப்பு செவிலேக்க தழுப்பெட்ல ஊடணும்னா கீ இருக்கு இல்லையா, இப்போ பூட்டு போட்டிருக்காங்க, சாவி இல்லாம பூட்டை திறக்க முடியுமா? முடியாது. அததான் அவர் சொல்லியிருக்காரு. சாவி அப்படிங்கிறது இங்க வந்துட்டு குரு. ஓகேவா? குரு இல்லாம நம்ம வந்து இப்போ பூட்டு எதுக்கு போட்டிருப்போம்? உள்ள கண்டிப்பா ஏதாவது ஒரு சீக்ரெட்டோ ரகசியம் வச்சிருந்தா தானே அதுக்கு பூட்டு போட்டு லாக் போட்டிருப்போம். நம்ம சாவி நம்ம கிட்ட வச்சிருப்போம். அந்த சாவி இருந்துச்சுன்னா பூட்டை ஈஸியா நம்ம கழட்டிட்டு அந்த உள்ள போய் அந்த ரகசியத்தையோ இல்ல அந்த புதையலோ நம்ம எடுத்துக்கலாம். அதே போல நம்ம வாழ்க்கையில குரு அப்படின்றவங்களுக்கு வந்துட்டு நமக்கு சாவி போல, அந்த சாவி இருந்தாதான் குரு யாரு நம்ம டிஸ்கஸ் பண்ணிக்கிறோம், மூச்சு காற்று. மூச்சு காற்றுடன் இருந்தால் மட்டும்தான் உள்ள இருக்க புதையல், புதையல்னா யாரு? நான் அந்த கடவுள், அந்த புதையல், அந்த ஆன்மா அப்படிங்கிற சீக்ரெட்டை நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்லோகத்துல அவர் கிளியரா சொல்லியிருக்காங்க மாஸ்டர்ஸ். சோ பாருங்க, ஒவ்வொரு ஸ்லோகத்தையும் தெரிஞ்சுக்க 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 நமக்கு வந்து அந்த மூச்சு காற்றினோட அந்த மதிப்பு, அந்த வேல்யூ வந்து இன்னும் அதிகமா தெரிஞ்சுக்கிட்டே வருது இல்லையா? சோ இந்த ஸ்லோகத்துல குரு பயிற்சி இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம யோகி வேமன் அவர்கள் தெளிவா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் மாஸ்டர்ஸ், చాకి పోకలుతికి చీకాకు పడవేసి మైల తీసి లెస్స మడిచినట్లు బుద్ధి చెప్పువాడు గురుద్దితే మేలయా విశ్వదాభిరామ வினுரவேமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. என்ன இதுக்கு அர்த்தம் அப்படின்னு பாருங்க. சாக்கி போக்கலுத்திக்கி அப்படின்னா லாண்ட்ரி மேன். லாண்ட்ரி அவங்களுக்கு நம்ம எதுக்கு துணி கொடுக்குறோம்? அவங்களுக்கு நல்ல துணிய துவைக்கிறதுக்காக. கரெக்டா லாண்ட்ரிக்கு அதுக்கு தானே போடுறோம். நல்ல துணி துவைச்சிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, அதுல இருக்க டர்ட் அழுக்கு எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடுவாங்க. அழுக்கு எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு நல்லா துவைச்சிட்டு அத வந்து காய போட்டு எப்படி நீட்டா ஐரன் பண்ணி மடிச்சு வைப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு மயில தீசி லெஸ்ஸ மடிச்சு நட்லோ. மயில தீசி அப்படின்னா அழுக்கெல்லாம் போக வச்சுட்டு அழகா எப்படி மடிச்சு வைப்பாங்களோ அது போல புத்தி செப்புவாடு குருத்தித்தே மேலையா. புத்தி சொல்றவங்க வந்துட்டு நமக்கு ஒரு 2 அடி போட்டாலும் பரவாயில்லதான், 2 திட்டு திட்டி புத்தி சொன்னாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு மாஸ்டர்ஸ் துணி வந்து துவைக்கும் போது அதை நல்லா ஸ்குவாஷ் பண்ணி லைக் எப்படி சொல்றது, ரொம்ப அடிச்சு அப்படி பண்ற மாதிரி இருக்கும். அது பண்ணாதானே அழுக்கு போகும். அது போல நமக்கு புத்தி சொல்றவங்க யாரு? புத்தி சொல்றவங்க நமக்கு குரு தானே. சோ அப்படிப்பட்ட குரு வந்துட்டு 2 அடி போட்டு சொல்லி கொடுத்தாலும் பரவாயில்லதான், 2 திட்டு திட்டி சொல்லி கொடுத்தாலும் ஒன்னும் பிரச்சனை இல்ல அப்படின்னு சொல்லிட்டு கிளியரா இந்த ஸ்லோகத்துல யோகி வேமன் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஏன்னா இப்ப பாருங்க, நம்ம குரு யாரு? நம்ம பத்ரிஜி சாரே சொல்லியிருக்காங்க இல்லையா, இந்த மூச்சு காற்று. நம்ம தியானம் பண்ணும்போது வந்துட்டு எல்லாரும் சொல்லுவாங்க, எனக்கு ரொம்ப வலிக்குது, வலி தாங்க முடியாம நான் எழுந்துட்டேன் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. வலிச்சதுன்னு சொல்லிட்டு நம்ம தியானத்தை விட்டு எழுந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, ஒரு பலனும் கிடைக்காது. வலிச்சாலும் எதுக்காக வலிக்குது அப்படின்னா, நம்ம தியானம் பண்ணும்போது எண்ணங்கள் இல்லாத நிலைக்கு போறோம் இல்லையா, அப்போ என்ன ஆகும், நமக்கு காஸ்மிக் எனர்ஜி ஆட்டோமேட்டிக்கா வரும். அப்போ என்ன ஆகும்னா, நம்ம பாடியில வேரியஸ் பார்ட்ஸ்ல எங்கெங்க எல்லாம் பிளாக்ஸ் இருக்கோ அங்க எல்லாம் கிளியரா அந்த எனர்ஜி வந்து கிளியர் பண்ணிடும், கிளீன் பண்ணிடும். அந்த கிளீனிங் ப்ராசஸ்ல வந்துட்டு நமக்கு வந்துட்டு அந்த பெயின் ஃபீல் ஆகும். இப்போ அங்க பெயின் இருக்குன்றதுனால மட்டும் அங்க வந்துட்டு அது கெட்டதா? நோ, உள்ள கிளீனிங் ப்ராசஸ் நடக்கிறதாலதான் நமக்கு பெயின் வருது இல்லையா? அதுதான் இந்த ஸ்லோகத்துல கிளியரா சொல்லியிருக்காங்க. இதே போல நம்ம குருஜி வந்துட்டு நிறைய பேரோட எக்ஸ்பீரியன்சஸ் நாங்க கேட்டிருக்கோம். என்னன்னா சில பேர் அடிச்சிருக்காங்க, சில பேரை திட்டிருக்காங்க, சில பேரை வந்துட்டு அதான் கொஞ்சம் ஹார்ஷா பேசியிருக்காங்க. அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சார் அப்படி எங்க கிட்ட ரியாக்ட் பண்ணதாலதான் எங்களுக்கு வந்து நிறைய ஞானத்தை நாங்க வந்து அடைஞ்சோம். நிறைய பேர் வந்து சாரோட ஷேக் ஹேண்டால மட்டுமே அவரோட டிசீஸ் கூட அவங்களுக்கு போயிருச்சுன்னு கூட நாங்க கேள்விப்பட்டிருக்கோம். நிறைய பேர் அவங்க இன்டர்வியூஸ்ல வந்துட்டு எக்ஸ்பீரியன்சஸ் சொல்லியிருக்காங்க. சோ நீங்க சார் திட்டுறாங்க அப்படிங்கறதால நம்ம தப்புன்னு நினைக்க முடியுமா? No, not at all. Sir அது எதுக்கு சொல்றாங்கன்னா நம்மளோட ஞானம், நமக்கு புத்தி வரணும், ஞானம் அடையறதுக்காக தான் நம்ம குரு வந்துட்டு நமக்கு அப்படி சொல்லுவாங்க. சோ குருஜிஸ் வந்துட்டு நமக்கு ஒரு 2 அடி போட்டாலும் பரவாயில்ல, 2 திட்டு திட்டினாலும் பரவாயில்ல, அது நம்ம நல்லதுக்கு மட்டுமே அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்துல தென்னந்தெளிவா யோகி வேமன் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க மாஸ்டர்ஸ். பாருங்க, ஆச்சாரிய சாங்கத்தியம் அப்படின்னா ஆச்சாரியா அப்படின்னாலே குரு தானே, அவரோட சாங்கத்தியம் பண்ணணும் அப்படிங்கிறது பிரத்தி எவ்ரி ஈச் அண்ட் எவ்ரி ஸ்லோகத்திலயும் அதே தானே சொல்லி வர்றாங்க. எப்படி அவரோட சாங்கத்தியம் பண்றணும் அப்படிங்கறது தான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் விதமா சொல்லியிருக்காங்க. சோ நம்ம எல்லாருக்குமே தெரியும் மாஸ்டர்ஸ், நார்மலா பௌர்ணமி மந்த்லி மந்த்லி வரும். ஆனா குரு பௌர்ணமியை நம்ம எப்படி கொண்டாடுவோம்? ஒரு பெரிய பண்டிகை மாதிரி கொண்டாடுவோம் இல்லையா? சோ குரு அப்படிங்கிறது அவ்வளவு இம்பார்ட்டன்ட் மாஸ்டர்ஸ். குரு அவர்கள் எப்பயுமே அவரோட கான்டாக்ட்லயே இருக்கணும், சாங்கத்தியம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எப்படி நம்ம குருவோட சாங்கத்தியம் பண்றது? நம்ம மூச்சு காற்ற கவனிச்சுக்கிட்டே இருக்கணும், தியானம் செய்யணும். அதுதான் ஆச்சாரிய சாங்கத்தியம். Thank you so much.